NDTV நடத்திய கருத்து கணிப்பில் கர்நாடகாவில் பாஜக ஒரு இடத்திலும் காங்கிரஸ் ஒரு இடத்திலும் மற்றவை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்று கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பிலே பீகாரில் பாஜக 13லிருந்து 15 இடங்களும், JDU மதச்சார்பற்ற ஐக்கிய ஜனதாதளம் 9 இடங்களிலும் 9லிருந்து 11 இடங்களுக்கும், RJD Rashtriya Janata தளம் 6லிருந்து 7 இடங்களிலும், காங்கிரஸ் 1லிருந்து 2 இடங்களை கைப்பற்றும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. டைம்ஸ் now நடத்திய கருத்து கணிப்பில் குஜராத்தில் பாஜக 26 இடங்களை கைப்பற்றும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை வெளியான கருத்து கணிப்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றும் என்று டைம்ஸ் now வெளியிட்டிருக்கிறது. திரு கலைசா, கருத்து கணிப்புகள் ஒரு 2-3 கருத்து கணிப்புகளிலே இந்தியா கூட்டணி பெரும்பான்மையான கருத்து கணிப்புகளை வர வர என்டிஏவுக்கான பெரும்பான்மை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கணித்திருக்கிறார்கள். இன்னும் முழுமையான கருத்து கணிப்பு முடிவுகளும் இன்னும் முழுமையாக வரவில்லை.
இல்லை, இந்த தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, பிந்தைய கருத்து கணிப்பு, இதில் எக்ஸிட் போல்ஸ் வந்து ரொம்ப நம்பகத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கிற ஒரு கருத்து பொதுவாக மக்களிடையே நிலவுகிறது. ஆனால் 2004 வாஜ்பாய் அரசு தான் திரும்ப ஆட்சிக்கு வரும்னு சொல்லி எக்ஸிட் போல் சொல்லிச்சு. ஆனால் வரலை, அவர் தோல்வி அடைஞ்சார். காங்கிரஸ் அவரோட கூட இடத்தை ஜெயித்தாங்க, அவங்க ஆட்சி அமைச்சாங்க. அதனால் இந்த எனக்கு தெரிஞ்சு இவங்களை விட கிளி ஜோசியக்காரன்ட்ட நம்ம கேட்டோம்னா ஓரளவு சரியாக சொல்லிடுவான்னு நினைக்கிறேன். அதாவது அவன் ஓரளவுக்கு நெருக்கமாக சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு நோக்கம் ஒன்றும் கிடையாது. அவனுக்கு இது ஒரு $1 மில்லியன் பிஸ்னஸ் ஆகி போச்சுங்க. கருத்து கணிப்பு நடத்துகிற நிறுவனங்கள் இன்றைக்கி $1 மில்லியன் பிஸ்னஸ். உதாரணமாக எடுத்துக்கோங்க, CNN Tamil Nadu, CNN 18 News 18 அவங்க நடத்தின கருத்து கணிப்பில் தமிழ்நாட்டில் 9,000 பேர்ட்ட கருத்து கேட்டிருக்காங்க.
சரி,
வாக்கு செலுத்தி விட்டு வந்தவர்களிடம். அதில் எல்லாருமே கருத்து சொல்லியிருப்பாங்களா? சொல்லாதவங்க ரொம்ப பேர் இருப்பாங்க. இப்போ நீங்கள் போயிட்டு வந்து கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்களா? நான் சொல்ல மாட்டேன். என் கருத்து நான் யாருக்கு ஓட்டு போட்டேங்கிறத நான் சொல்ல மாட்டேன். அது மாதிரி கேட்குறது நியாயம் இல்லை, தப்புன்னு சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது 9,000 பேர், எத்தனை கோடி பேர், 2 கோடிக்கு 3 கோடிக்கிட்ட வாக்கு செலுத்துகிற தமிழ்நாட்டு தேர்தலில் ஒரு 9,000 பேரை சந்திச்சுட்டு அதில் எத்தனை பேர் சொன்னாங்கன்னு தெரியாது, ஒரு கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க. 2019 என்னவா இருந்துச்சோ அதையே தான் இவங்க ஏற்கனவே தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பை நடத்திய நிறுவனங்கள் தான் பிந்தைய கருத்து கணிப்புகளை நடத்துகிறாங்க. அதனால் அவங்க ஏற்கனவே சொன்னது சரிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அவங்க இதை நடத்துகிறாங்க, பேருக்கு நடத்துகிறாங்க, பெயரளவில் நடத்துகிறாங்க.
இன்னொரு விஷயம், நீங்கள் 2004 ஒரு கருத்து கணிப்பு வந்துச்சு, அது நடக்கலைன்னு சொன்னீங்கல்ல. 2009, 2014, 2019 இந்த கடைசி 3 மக்களவை பொதுத் தேர்தல் கருத்து கணிப்புகளில் அதுதான் சற்றேறக்குறைய சரியாக வந்துருச்சு, முடிவும் அப்படிதான் வந்துச்சு.
இல்லை இல்லை, அதெல்லாம் அது அப்போ 2004 ஏன் பொய்யாச்சு? இன்றைக்கி எடுத்துக்கோங்க, இந்த கருத்து கணிப்புகளில் ஒரு நேஷனல் மீடியா சார்பாக நடத்தக்கூடிய கருத்து கணிப்புகளில் 3 மீடியாக்கள் சார்பாக நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளில் அவங்க என்டிஏ கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொரு 2 மீடியா சார்பாக நடத்தக்கூடிய கருத்து கணிப்பில் இந்தியா கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கருத்து கணிப்புகள் என்னங்க சொல்லுது? எனக்கு ஒன்று தான் ஞாபகம் வருது. ஒரு வழக்கு, ஒரு குதிரை யாருக்குன்னு ஒரு விஷயம் நடக்குது. அப்போ ஒரு விட்னஸ் ஒருத்தர் கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏன் இந்த குதிரை யாருது உனக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. அவர் என்ன செய்கிறாரு, ஒரு செட்டியாரும் ஒரு இஸ்லாமியரும் அந்த குதிரைக்கு ஓனர்ஸுக்கு நான் தான் ஓனர்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரையும் பகைச்சிக்க கூடாதுன்னு அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? முன்னாடி இருந்து பார்த்தா இது செட்டியார் குதிரை மாதிரி தெரியுது, பின்னாடி இருந்து பார்த்தா இது இஸ்லாமியர் குதிரை மாதிரி தெரியுதுன்னு சொன்னார். அதுதான் இன்றைக்கி கருத்து கணிப்பு. இந்த கருத்து கணிப்பு அதுதாங்க. இதை வச்சு நம்ம ஆக ஓகோன்னு ரொம்ப பெரிய விவாதம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பரவாயில்ல, நடத்துவோம். அது எவ்வளோ மோசமாக இருக்குங்கிறத நடத்துகிற சொல்கிறதுக்காக நான் நடத்துகிறேன். நம்ம எப்படி இது ஒரு 2 கருத்து கணிப்பு இந்தியா கூட்டணி வருது 3 சொல்லுது, 3 கருத்து கணிப்பு என்டிஏ கூட்டணி ஆட்சி பிடிக்குன்னு சொல்லுது.
சரி. ம் சரி.
எதை நம்புவீங்க? தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து பாஜக அதிமுகவோட அதிக இடங்களை பிடிக்கும், 1லேருந்து 3 வரைக்கும் பிடிப்பாங்க. அதிமுக என்ன மேக்சிமம் 0லேருந்து 0லேருந்து 2 தொகுதி வேணால் பெறலாம் சொல்கிறாங்க. அதே இது நீங்கள் கேரளாவில் பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு இடத்துல ஒரு கணிப்பு என்ன சொல்லுது, 1 to 3ங்குது, 0 to 3ங்கிறாங்க, 1 to 4ங்கிறாங்க, 3 to 5ங்கிறாங்க. இத்தனை வேறிய மாறுபட்ட கருத்து கணிப்புகள் வந்துட்டு இருக்குது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதை நம்புறது, நாம் எதை நம்புறது? அதனால் இந்த கருத்து கணிப்புகள் நான் சொல்கிறேங்க, மார்க்சிஸ்ட் இது இந்த என்டிஏ இது சிஎன்என் கருத்து கணிப்பில் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, அது பெருசாக பரவலாக சொல்லப்பட சொல்லியிருக்கிறாங்க. அதிமுக கூட்டணி 20% மேலே வாங்க சொல்லியிருக்காங்க. மேலேன்னா எவ்வளோங்க? 50ஆ 60ஆ? கரெக்டாக சொல்லுங்கள்.
21 இருக்கலாம்.
20லேருந்து 30ன்னு சொல்லுங்கள், 25 20லேருந்து 25ன்னு சொல்லுங்கள். 20% மேலேன்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்? அப்போ அதை விட அதிக இடங்களை பிடிக்கும், ரெண்டாயிரத்துக்கு வருங்கிற. அப்போ என்டிஏ தமிழ்நாட்டில் எவ்வளோ வாங்கணும்? 30% கிட்ட தான் வாங்கணும், 30% மேலே வாங்கணும்.
சரி, தொடர்ந்து
அதெல்லாம் இதெல்லாம் எப்படிங்க இதெல்லாம் நம்பி நம்ம பேச வேண்டியது இருக்குது.
சரி. NDTV நடத்திய கருத்து கணிப்பில் கர்நாடகாவில் பாஜக ஒரு இடத்திலும் காங்கிரஸ் ஒரு இடத்திலும் மற்றவை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்று கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது.
இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பிலே பீகாரில் பாஜக 13லிருந்து 15 இடங்களும், ஜேடியு மதச்சார்பற்ற ஐக்கிய ஜனதாதளம் 9 இடங்களிலும் 9லிருந்து 11 இடங்களுக்கும், ஆர்ஜேடி ராஷ்டிரிய ஜனதா தளம் 6லிருந்து 7 இடங்களிலும், காங்கிரஸ் 1லிருந்து 2 இடங்களையும் கைப்பற்றும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. டைம்ஸ் now நடத்திய கருத்து கணிப்பில் குஜராத்தில் பாஜக 26 இடங்களை கைப்பற்றும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை வெளியான கருத்து கணிப்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றும் என்று டைம்ஸ் now வெளியிட்டிருக்கிறது. திரு கலைசா, கருத்து கணிப்புகள் ஒரு 2-3 கருத்து கணிப்புகளிலே இந்தியா கூட்டணி பெரும்பான்மையான கருத்து கணிப்புகளை வர வர என்டிஏவுக்கான பெரும்பான்மை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கணித்திருக்கிறார்கள். இன்னும் முழுமையான கருத்து கணிப்பு முடிவுகளும் இன்னும் முழுமையாக வரவில்லை.
இல்லை, இந்த தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, பிந்தைய கருத்து கணிப்பு, இதில் எக்ஸிட் போல்ஸ் வந்து ரொம்ப நம்பகத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கிற ஒரு கருத்து பொதுவாக மக்களிடையே நிலவுகிறது. ஆனால் 2004 வாஜ்பாய் அரசு தான் திரும்ப ஆட்சிக்கு வரும்னு சொல்லி எக்ஸிட் போல் சொல்லிச்சு. ஆனால் வரலை, அவர் தோல்வி அடைஞ்சார். காங்கிரஸ் அவரோட கூட எழுந்தது ஜெயித்தாங்க, அவங்க ஆட்சி அமைச்சாங்க. அதனால் இந்த எனக்கு தெரிஞ்சு இவங்களை விட கிளிஜோசியக்காரன்ட்ட நம்ம கேட்டோம்னா ஓரளவு சரியாக சொல்லிடுவான்னு நினைக்கிறேன். அதாவது அவன் ஓரளவுக்கு நெருக்கமாக சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு நோக்கம் ஒன்றும் கிடையாது. அவனுக்கு இது ஒரு $1 மில்லியன் பிஸ்னஸ் ஆகி போச்சுங்க. கருத்து கணிப்பு நடத்துகிற நிறுவனங்கள் இன்றைக்கி $1 மில்லியன் பிஸ்னஸ். உதாரணமாக எடுத்துக்கோங்க, CNN Tamil Nadu, CNN 18 News 18 அவங்க நடத்தின கருத்து கணிப்பில் தமிழ்நாட்டில் 9,000 பேர்ட்ட கருத்து கேட்டிருக்காங்க.
சரி,
வாக்கு செலுத்தி விட்டு வந்தவர்களிடம். அதில் எல்லாருமே கருத்து சொல்லியிருப்பாங்களா? சொல்லாதவங்க ரொம்ப பேர் இருப்பாங்க. இப்போ நீங்கள் போயிட்டு வந்து கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்களா? நான் சொல்ல மாட்டேன். என் கருத்து நான் யாருக்கு ஓட்டு போட்டேங்கிறத நான் சொல்ல மாட்டேன். அது மாதிரி கேட்குறது நியாயம் இல்லை, தப்புன்னு சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது 9,000 பேர், எத்தனை கோடி பேர், 2 கோடிக்கு 3 கோடிக்கிட்ட வாக்கு செலுத்துகிற தமிழ்நாட்டு தேர்தலில் ஒரு 9,000 பேரை சந்திச்சுட்டு அதில் எத்தனை பேர் சொன்னாங்கன்னு தெரியாது, ஒரு கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க. 2019 என்னவா இருந்துச்சோ அதையே தான் இவங்க ஏற்கனவே தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பை நடத்திய நிறுவனங்கள் தான் பிந்தைய கருத்து கணிப்புகளை நடத்துகிறாங்க. அதனால் அவங்க ஏற்கனவே சொன்னது சரிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அவங்க இதை நடத்துகிறாங்க, பேருக்கு நடத்துகிறாங்க, பெயரளவில் நடத்துகிறாங்க.
இன்னொரு விஷயம், நீங்கள் 2004 ஒரு கருத்து கணிப்பு வந்துச்சு, அது நடக்கலைன்னு சொன்னீங்கல்ல. 2009, 2014, 2019 இந்த கடைசி 3 மக்களவை பொதுத் தேர்தல் கருத்து கணிப்புகளில் அதுதான் சற்றேறக்குறைய சரியாக வந்துருச்சு, முடிவும் அதுதான் வந்துச்சு.
இல்லை இல்லை, அதெல்லாம் அது அப்போ 2004 ஏன் பொய்யாச்சு? இன்றைக்கி எடுத்துக்கோங்க, இந்த கருத்து கணிப்புகளில் ஒரு நேஷனல் மீடியா சார்பாக நடத்தக்கூடிய கருத்து கணிப்புகளில் 3 மீடியாக்கள் சார்பாக நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளில் அவங்க என்டிஏ கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொரு 2 மீடியா சார்பாக நடத்தக்கூடிய கருத்து கணிப்பில் இந்தியா கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கருத்து கணிப்புகள் என்னங்க சொல்லுது? எனக்கு ஒன்று தான் ஞாபகம் வருது. ஒரு வழக்கு, ஒரு குதிரை யாருக்குன்னு ஒரு விஷயம் நடக்குது. அப்போ ஒரு விட்னஸ் ஒருத்தர் கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏன் இந்த குதிரை யாருது உனக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. அவர் என்ன செய்கிறாரு, ஒரு செட்டியாரும் ஒரு இஸ்லாமியரும் அந்த குதிரைக்கு ஓனர்ஸுக்கு நான் தான் ஓனர்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரையும் பகைச்சிக்க கூடாதுன்னு அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? முன்னாடி இருந்து பார்த்தா இது செட்டியார் குதிரை மாதிரி தெரியுது, பின்னாடி இருந்து பார்த்தா இது இஸ்லாமியர் குதிரை மாதிரி தெரியுதுன்னு சொன்னார். அதுதான் இன்றைக்கி கருத்து கணிப்பு. இந்த கருத்து கணிப்பு அதுதாங்க. இதை வச்சு நம்ம ஆக ஓகோன்னு ரொம்ப பெரிய விவாதம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பரவாயில்ல, நடத்துவோம். அது எவ்வளோ மோசமாக இருக்குங்கிறத சொல்கிறதுக்காக நான் நடத்துகிறோம். நம்ம எப்படி இது ஒரு 2 கருத்து கணிப்பு இந்தியா கூட்டணி வருது 3 சொல்லுது, 3 கருத்து கணிப்பு என்டிஏ கூட்டணி ஆட்சி பிடிக்குன்னு சொல்லுது.
சரி. ம் சரி.
எதை நம்புவீங்க? தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து பாஜக அதிமுகவோட அதிக இடங்களை பிடிக்கும், 1லேருந்து 3 வரைக்கும் பிடிப்பாங்க. அதிமுக என்ன மேக்சிமம் 0லேருந்து 0லேருந்து 2 தொகுதி வேணால் பெறலாம் சொல்கிறாங்க. அதே இது நீங்கள் கேரளாவில் பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு இடத்துல ஒரு கணிப்பு என்ன சொல்லுது, 1 to 3ங்குது, 0 to 3ங்கிறாங்க, 1 to 4ங்கிறாங்க, 3 to 5ங்கிறாங்க. இத்தனை வேறிய மாறுபட்ட கருத்து கணிப்புகள் வந்துட்டு இருக்குது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதை நம்புறது, நாம் எதை நம்புறது? அதனால் இந்த கருத்து கணிப்புகள் நான் சொல்கிறேங்க, மார்க்சிஸ்ட் இது இந்த என்டிஏ இது சிஎன்என் கருத்து கணிப்பில் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, அது பெருசாக பரவலாக சொல்லப்பட சொல்லியிருக்கிறாங்க. அதிமுக கூட்டணி 20% மேலே வாங்க சொல்லியிருக்காங்க. மேலேன்னா எவ்வளோங்க? 50ஆ 60ஆ? கரெக்டாக சொல்லுங்கள்.
21 இருக்கலாம்.
20லேருந்து 30ன்னு சொல்லுங்கள், 20லேருந்து 25ன்னு சொல்லுங்கள். 20% மேலேன்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்? அப்போ அதை விட அதிக இடங்களை பிடிக்கும், 2000க்கு வருங்கிற. அப்போ என்டிஏ தமிழ்நாட்டில் எவ்வளோ வாங்கணும்? 30% கிட்ட வாங்கணும், 30% மேலே வாங்கணும்.
சரி, தொடர்ந்து
அதெல்லாம் இதெல்லாம் எப்படிங்க இதெல்லாம் நம்பி நம்ம பேச வேண்டியிருக்குது.
சரி.